காசாவுக்குள்ள வெளிநாட்டு படைகள் வரணும். அந்த வெளிநாட்டு படைகளுக்கு தலைவனாக அமெரிக்கா இருக்கும், அமெரிக்காவுக்கு துணையாக இஸ்ரேல் இருக்கும், பேருக்கு ஈஜிப்ட் இருக்கும். ஆக காசாவை முழுமையாக கண்ட்ரோல் பண்ணுவது அமெரிக்கா. ஒசாமா ஹம்தானா இருக்கலாம், PLFP இருக்கலாம், அதே போன்று PIJ இருக்கலாம். மொத்த ஹமாஸும் ஒத்த விளக்கம் கொடுத்திருக்காங்க. இந்த ஒப்பந்தத்தில் ஐநாவில் நிறைவேற்றப்பட்டிருக்கிற இந்த ஒப்பந்தம் காசாவுக்குள்ள செல்லுபடியாகாது, இது காசாவுக்குள்ள தடை செய்யப்பட்ட ஒப்பந்தமாக இருக்கு. ஹிஸ்புல்லாக்களினுடைய பொதுச் செயலாளர் நயீம் காசிம் முக்கியமான அறிக்கை ஒன்று வெளியிட்டு இருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, லெபனானினுடைய ஒரு அங்குல நிலப்பரப்பை கூட விட்டுக் கொடுப்பதற்கு ஹிஸ்புல்லாக்கள் எப்பொழுதும் தயாராகவே இல்லை. ஈரானுக்கு எதிரான அடுத்த கட்ட தாக்குதலை நடாத்துவதற்குரிய முக்கிய புள்ளியாக சிரியாவை மாற்ற வேண்டும் அப்படி என்பதே இஸ்ரேலினுடையதும் அமெரிக்காவினுடையதும் திட்டமாக இருந்துச்சு. அதற்காகவே ஜோலானியை அமெரிக்காவுக்கு எடுத்திருந்தாங்க. இன்றைய நாளுக்குரிய காணொலியை பார்க்க வந்திருக்கிற அனைவரையும் பணிவன்புடன் வரவேற்கின்றேன். நிகழ்கால உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை பற்றி தொடர்ச்சியாக நம்ம பேசி கொண்டு வரோம். எனக்கு தெரிஞ்ச மட்டும் இப்ப பேசி கொண்டிருக்கிற இந்த பிரச்சனையை விட ஒரு பெரிய பிரச்சனை இந்த உலகத்தில் இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டா கிடையாது. நாம் அனைவரும் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது நமது கடப்பாடுகள் ஒன்றாக இருக்கு. எதிர்கால சந்ததிகளுக்கும் தகவல்களை வழங்க வேண்டியதும் நமது கடமைகள் ஒன்றாக இருக்கு. நாம வாழும் காலத்தில் நடைபெற்ற மிகப்பெரிய இனப்படுகொலைக்கு எதிராக தொடர்ச்சியாக நம்ம பேசி கொண்டு வாரோம். அந்த அடிப்படையில் இன்றைய நாளில் என்னென்ன விடயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிற சம்பந்தமா இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். லெபனானினுடைய ராணுவ தளபதி ரோடல்ஃப் ஹைக்கல் அமெரிக்காவுக்கு போவதாக இருந்தார். அமெரிக்காவுக்கு போய் அமெரிக்காவோட லெபனானினுடைய ராணுவம் அமெரிக்காவினுடைய ராணுவம் ரெண்டு பேரும் ஒருங்கிணைந்த செயற்பாடுகளை ஹிஸ்புல்லாக்களுக்கு எதிராக எவ்வாறு நாம் திட்டமிட்டு மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற அடிப்படையில் லெபனானினுடைய ராணுவ தளபதி அமெரிக்காவுக்கு போறதாக இருந்தார். ஆனால் திடீர்னு மாதிரி இன்னைக்கு அமெரிக்கா லெபனானினுடைய ராணுவ தளபதியினுடைய வருகையை ரத்து செஞ்சிருக்காங்க. இதுக்குரிய காரணத்தை அமெரிக்கா என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, நேரத்தோடைய வந்து அமெரிக்கா லெபனானுக்கிட்ட பாரிய ப்ரொஜெக்ட் ஒன்று ஒப்படைச்சிருந்தாங்க. என்ன வேலையை ஒப்படைச்சிருந்தாங்க அமெரிக்கா லெபனானுக்கிட்ட? ஹிஸ்புல்லாக்களை மொத்தமாக அகற்றணும், அதுக்கு வந்து லெபனானினுடைய ராணுவம் தெற்கு புறங்கள்ல ராணுவ தளங்களை அமைக்கணும், உங்களுக்கு தேவையான ராணுவ தளபாடங்கள். அது மட்டும் இல்லாம லெபனான் வந்து இப்ப பொருளாதார ரீதியாக படு மோசமான நிலைமையில இருக்கு. ஆக உங்களுக்கு IMF கிட்ட கடன் வாங்கி தாரம், உங்களுக்கு தேவையான அனைத்து முதலீடுகளையும் நாங்கள் செய்யறோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா சொல்லியிருந்தாங்க. ஆனா நீங்க செய்ய வேண்டிய வேலை ஹிஸ்புல்லாக்களை மொத்தமாக இல்லாமாக்கணும், லெபனான்ல இருந்து அவர்களுடைய ஆயுதங்களை மொத்தமாக களைய வைக்கணும். இதுவே லெபனானினுடைய ராணுவத்திற்கு அமெரிக்கா கொடுத்திருக்கிற வேலையாக இருந்துச்சு. ஆனா லெபனானினுடைய ராணுவம் இந்த வேலைகளை செய்யவே இல்லை. ஹிஸ்புல்லாக்களுக்கு எதிராக எந்த ஒரு மறுப்பு அறிக்கை கூட வெளியிடவில்லை. மாறாக இஸ்ரேலினுடைய தாக்குதலுக்கு எதிராக மட்டுமே லெபனானினுடைய ராணுவ தளபதி அறிக்கை வெளியிட்டிருந்தார். இதன் காரணத்தால லெபனானினுடனான ராணுவ உறவுகளை நாங்க இனி முறிச்சு கொள்றோம் அப்படிங்கிறப்பல அமெரிக்கா சொல்லியிருக்காங்க. இதுக்கு அமெரிக்காவினுடைய முக்கியமான அரசியல்வாதிகள் சில கருத்துக்களை முன் வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப லெபனானினுடைய ராணுவம் அப்படிங்கிறது வந்து அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஒரு முதலீடு, ஜஸ்ட் நம்ம அவங்க மேல ஒரு முதலீடு போடுறோம். அந்த முதலீடு அமெரிக்காவுக்கு லாபத்தை ஏற்படுத்தி தராது. ஆக இனிமேல் லெபனானினுடைய ராணுவத்திற்கு முதலீடு செய்வதா இல்லையா அப்படிங்கிறத அமெரிக்கா எவ்வாறு தீர்மானிக்கும் என்று சொன்னா, ஹிஸ்புல்லாக்களுக்கு எதிராக லெபனானினுடைய ராணுவத்தினுடைய செயல்பாடு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை நான் மேற்குறிப்பிடுற மாதிரி நாங்கள் லெபனானை முன்னேற்றுவோம், லெபனானுக்கு தேவையான அத்தனை வசதிகளையும் நாங்கள் செஞ்சு தருவோம், எல்லாமே நாங்கள் பண்ணி தரோம், ஹிஸ்புல்லாக்கள் இல்லாம ஆக்குங்க அப்படின்னு சொன்னாங்க தானே. அந்த ஒப்பந்தம் எல்லாத்தையுமே இப்ப அமெரிக்கா மாறி சொல்றாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, அதெல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம். காரணம் என்ன? ஹிஸ்புல்லாக்களுக்கு எதிராக லெபனானினுடைய ராணுவம் ஒன்றுமே செய்யல அப்படிங்கிறது தான் முக்கியமான குற்றச்சாட்டாக இருக்கு. லெபனானினுடைய ராணுவத்தால ஹிஸ்புல்லாக்கள் அகற்ற முடியாது அப்படிங்கிறத ஆரம்ப காலகட்டங்களை இன்னைக்கு வரைக்கும் நம்ம சொல்லிக் கொண்டு வரோம். அது இன்னைக்கு ஊர்ஜிதப்படுத்தப்பட்டிருக்கு. எந்த ஒரு லெபனானினுடைய ராணுவங்களும் ஹிஸ்புல்லாக்களுக்கு எதிரான சிறிய நடவடிக்கை கூட இன்னைக்கு வரைக்கும் எடுக்கல அப்படிங்கிறதும் குறிப்பிடப்பட வேண்டிய விடயங்கள் ஒன்றா இருக்கு. 2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் யுத்த நிறுத்த உடன்படிக்கை எட்டப்பட்டிருந்துச்சு. இந்த யுத்த நிறுத்த உடன்படிக்கைக்கு பின்னர் மட்டும் இஸ்ரேல் 356 நாள் இன்னைக்கு நிறைவடைஞ்சிருக்கு. இந்த 356 நாள்ல 367 பேர் ஆக்களை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் யுத்த நிறுத்தத்தை மீறியும் படுகொலை செஞ்சிருக்காங்க. லெபனானுக்கும் லெபனானினுடைய மக்களினுடைய இறையாண்மைக்கும் இது பெரிய அச்சுறுத்தலாக இருக்கு. இதன் காரணத்தால தான் லெபனானினுடைய ராணுவம் ஹிஸ்புல்லாக்களுக்கு எதிராக போராடல அப்படிங்கிறத லெபனானினுடைய ராணுவம் சார்பாக ஒரு கருத்து ஒன்று முன் வச்சிருக்காங்க. இதுக்குரிய காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, லெபனானினுடைய ராணுவங்களுக்கிட்ட இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்ற அவர்களுக்கிட்ட இருக்கிற ஆயுதங்களை விட மேம்பட்ட ஆயுதங்கள் ஹிஸ்புல்லாக்கள் வச்சிருக்காங்க. ஆக இப்ப லெபனானினுடைய இறையாண்மையை பாதுகாக்கணும் அப்படின்னு சொன்னா அது ஹிஸ்புல்லாக்களால மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறதையும் லெபனானினுடைய ராணுவம் புரிஞ்சு கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு ஹிஸ்புல்லாக்களினுடைய பொதுச் செயலாளர் நயீம் காசிம் முக்கியமான அறிக்கை ஒன்று வெளியிட்டு இருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, லெபனானினுடைய ஒரு அங்குல நிலப்பரப்பை கூட விட்டுக் கொடுப்பதற்கு ஹிஸ்புல்லாக்கள் எப்பொழுதும் தயாராகவே இல்லை. 1943ஆம் ஆண்டு லெபனான் சுதந்திரம் அடைஞ்சிச்சு. 2000ஆம் ஆண்டு விடுதலைக்கு பின்னர் லெபனான் ஒரு முடிவு எடுத்தாங்க. அத்தனை மக்களும் ஒன்றிணைந்து நமது ஒரே எதிரி இஸ்ரேல் தான், இஸ்ரேலோட எந்த விதமான ஒரு பேச்சுவார்த்தைக்கும் இடமே கிடையாது அப்படிங்கிறத ஹிஸ்புல்லாக்கள் மட்டுமில்லை, ஒட்டுமொத்த லெபனானியர்களும் சேர்ந்து இந்த முடிவெடுத்திருந்தாங்க. இந்த முடிவுல எப்பொழுதும் லெபனானிய மக்களும் ஹிஸ்புல்லாக்களும் ஒன்றோடொன்று ஒருங்கிணைந்தே பயணிப்பார்கள் அப்படிங்கிறத சொல்லிக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம கடந்த வீடியோக்குள்ள பார்த்திருந்தோம், ஹிஸ்புல்லாக்கள் வந்து லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில இருக்கிற போர்டர்ல தடிப்பமான கான்கிரீட் சுவர்களை நிர்மாணிச்சு கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருந்தோம். இந்த கான்கிரீட் சுவர்கள் கிட்டத்தட்ட 4000 சதுர மீட்டர் நிலப்பரப்ப லெபனானுக்குள்ளே கைப்பற்றி இருக்கு. இந்த 4000 சதுர மீட்டருக்குள்ளே லெபனானிய மக்கள் அருகில செல்றதுக்கு கூட முடியாது. இதை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் கட்டுப்படுத்தி வச்சிருக்கு அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஒரு நாட்டோட சண்டை பிடிச்சி பார்ப்பான். ஏலா அப்படின்னு சொன்னா டக்குன்னு ஒரு சமாதான பேச்சுவார்த்தை ஒன்றை செய்யற. அந்த சமாதான பேச்சுவார்த்தை ஊடாக அவங்களுக்கு தேவையான காசை கொடுத்து பணத்தை கொடுத்து அந்த நாட்டை மொத்தமாக அடிமையாக்குற. இதுவே அமெரிக்காவினுடைய விஷன் மிஷன், அதாவது தொலைநோக்கு பார்வை, தூர நோக்கு பார்வை, கிட்ட பார்வை, எல்லா பார்வையும் இதுவாகவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதை தெளிவாக புரிந்து கொண்ட ஹிஸ்புல்லாக்கள் அமெரிக்காவோட நான் எந்த ஒரு பேச்சுவார்த்தைக்கும் நாம் ரெடியா இருக்கப்படா அப்படிங்கிற ஒரு தெளிவான முடிவோட ஹிஸ்புல்லாக்கள் இருக்காங்க. பட் இன்னைக்கு வரைக்கும் கடந்த நவம்பர் மாதத்தில் இந்த ஹிஸ்புல்லாக்கள் இஸ்ரேலுக்கு எதிராக எந்த ஒரு தாக்குதல்களையும் செய்யல. மக்கள் கிளர்ச்சி ஏற்பட்டுவிடக் கூடாது என்கிற காரணத்தால மட்டும்தான் ஹிஸ்புல்லாக்கள் இன்னைக்கு வரைக்கும் அமைதியாக இருக்காங்க. ஆனா நான் நேரத்தோட சொன்ன மாதிரி தான் பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கு. அந்த பொறுமை புயலாகும் பொழுது அதனுடைய தாக்கம் அளப்பரியதாக இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நாம பதிவு செஞ்சு கொள்றோம். ஓகே, இது இவ்வாறு இருக்கக்குள்ள அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இப்ப கடந்த காலங்களில் வந்து சிரியாவினுடைய ஜனாதிபதி, இடைக்கால ஜனாதிபதி அப்படின்னு சொல்லலாம், ஜொலானி அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்ட அல் ஷஹ்ரா அமெரிக்காவுக்கு சென்றிருந்தார். இஸ்ரேலோட ஒருங்கித்து பயணிக்கக்கூடிய அடுத்த கட்ட முடிவுகளை எடுப்பதே அமெரிக்காவினுடைய திட்டமாக இருந்துச்சு. மொத்தமாக சிரியாவை அடிமைப்படுத்தி இஸ்ரேலோட சேர்ந்து பயணிக்கக்கூடிய, அதாவது இஸ்ரேல் என்னவெல்லாம் சொல்றாங்களோ அதை கேட்டு பயணிச்சு ஈரானுக்கு எதிரான அடுத்த கட்ட தாக்குதலை நடாத்துவதற்குரிய முக்கிய புள்ளியாக சிரியாவை மாற்ற வேண்டும் அப்படி என்பதே இஸ்ரேலினுடையதும் அமெரிக்காவினுடையதும் திட்டமாக இருந்துச்சு. அதற்காகவே ஜோலானியை அமெரிக்காவுக்கு எடுத்திருந்தாங்க. பட் அமெரிக்காவில் வச்சு ஜோலானி ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தார். என்ன அப்படின்னு சொன்னா, இஸ்ரேல் சிரியா போர்டர்ல வந்து நிறைய இடங்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் கைப்பற்றி வச்சிருக்காங்க. ஹெர்மன் மலை பிரதேசங்கள் அப்படின்னு சொல்லலாம், கலீலி பிரதேசங்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த பிரதேசங்களை வந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் கைப்பற்றி அங்க கேம்ப் அடிச்சு வச்சிருக்காங்க. இந்த இடங்கள்ல இருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் பின்வாங்கினால் மட்டுமே நம்ம ஒப்பந்தத்தை முழுமையடைய வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். பட் இன்னைக்கு வரைக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் பின்வாங்கலை. இந்த ஒப்பந்தம் முழுமையாக இன்னும் எட்டப்படவும் இல்லை. இதுக்கு இஸ்ரேல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, இந்த ஒப்பந்தத்திலே சிரியா கையெழுத்திட்டால் மட்டும்தான் நாங்க மொத்தமாக பின்வாங்குவோம், அப்படி இல்லைண்டா நாங்க பின்வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஜோலானி தரப்புல இருந்து எந்த விதமான ஒரு கருத்துக்களும் வரல. வருங்காலங்களில் எதிர்பார்க்கப்படுது என்ன அப்படின்னு சொன்னா, சிரியா இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டால் மொத்தமாக சிரியாவை அடமானம் வைக்கிறதுக்குரிய வேலை திட்டங்கள் ஒன்றாகவும் இருக்கும். இந்த இடத்துல வந்து இன்னொரு முக்கியமான தகவல் ஒன்று கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, இதற்கு முன்னர் சிரியாவை ஆட்சி செஞ்சு கொண்டிருந்த அசாட்டினுடைய கவர்மெண்ட், ரஷ்யாவினுடையதும் ஈரானினுடையதும் ஆதரவு பெற்ற கவர்மெண்ட், இந்த கவர்மெண்ட்டை வீழ்த்துவதற்கு ஜோலானி வந்து பயன்படுத்தின முக்கியமான போராளி குழு தான் சைனாவினுடைய உய்கூர் முஸ்லிம்கள் அப்படி என்று சொல்ற உய்கூர் போராளிகள். இந்த உய்கூர் போராளிகளை வச்சுத்தான் HTS அமைப்போட ஒன்றிணைந்து இவர்கள் ரெண்டு பேருமே சேர்ந்துதான் ஆசாட்டினுடைய கவர்மெண்டை கவிழ்த்து இருக்காங்க. இந்த போராளி குழுக்கள் உய்கூர் போராளிகளை மீண்டும் சைனாவுக்கிட்ட ஒப்படைக்க போறோம் அப்படின்னு சொல்லி சிரியாவினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சரான அல் ஷபானி இப்ப வந்து சைனாவுக்கு போயிருக்கார். சைனாவினுடைய முக்கிய பிரமுகர்களோட சந்திப்பு ஒன்றை மேற்கொண்டிருக்கார். இந்த சந்திப்பின் பின்னர் இவ்வாறான அறிக்கை வெளியாக இருக்கிறது. உய்கூர் போராளிகள் அவர்களினுடைய தேவைக்காக பயன்படுத்தி போட்டு இப்ப அவங்களை மீண்டும் சைனா கிட்ட ஒப்படைக்க போறாங்க. சைனா கிட்ட ஒப்படைச்சா எங்க போவாங்க அவங்க? சைனா அமெரிக்கா போவாங்க? போக மாட்டாங்க. சைனாவினுடைய ஜெயில்களுக்கு தான் உய்குர் போராளிகள் போவாங்க. பட் உய்குர் போராளிகள் சைனாவுக்கிட்ட மீண்டும் போறதுக்குரிய வாய்ப்புகள் இல்லை. உய்குர் போராளிகள் இப்ப சிரியாவுக்குள்ளே HTSக்கு எதிராக, ஜொலானியினுடைய கவர்மெண்ட்டுக்கு எதிராக சிரியாவுக்குள்ளே அவர்கள் இப்ப போராடக்கூடிய நிலைமைகள் எதிர்காலங்களில் ஏற்படும் அப்படிங்கிற வந்து சிரியாவினுடைய அரசியல் நிலைமையாக இப்ப இருந்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொடர்ச்சியாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னா சவுதியினுடைய பட்டத்து இளவரசர் சாராய கடல் சல்மான் வந்து அமெரிக்காவுக்கு போறதுக்கு முன்னாடி ஈரான் ஒரு கடிதம் ஒன்று சவுதிக்கு அனுப்பியிருக்காங்க. என்ன வகையான கடிதம் அப்படின்னு சொல்லி ஈரானும் வெளிப்படையா சொல்லல, சவுதியும் வெளிப்படையா சொல்லல. பட் ஈரானினுடைய பிரசிடென்டாக இருக்கிற மசூத் பெசஸ்கியன் தான் வந்து நேரடியாக சவுதியினுடைய பட்டத்து இளவரசருக்கு ஒரு கடிதம் ஒன்று அனுப்பியிருக்கார். இந்த கடிதத்தில் குறிப்பாக அமெரிக்காவோட நீங்க எந்த ஒரு உடன்படிக்கைகளையும் செய்யணும் அப்படிங்கிற அடிப்படையில தான் இந்த கடிதம் அனுப்பப்பட்டிருக்கும் அப்படிங்கிறது வந்து ஊகிக்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். ஓகே, சவுதியினுடைய நிலவரம் வந்து இவ்வாறு இருக்கக்குள்ள நேற்றைய வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், பாலஸ்தீனத்தை ஒரு சுதந்திர நாடாக அறிவிக்காம இஸ்ரேல் ஒரு தனி நாடாக சவுதி ஏற்றுக்கொள்ளாது அப்படிங்கிற நிலைப்பாட்டில் தொடர்ச்சியாக சவுதி இருக்காங்க அப்படிங்கிறத ஹாரட்ஸும் ஒரு பக்கம் சொல்லியிருக்காங்க. ஆனா சவுதி ஒருவேளை இஸ்ரேலை ஒரு தனி நாடாக அங்கீகரிக்கும் அப்படின்னு சொன்னா இதனுடைய விளைவுகள் சவுதிக்கும் ஏனைய அரபு நாடுகளுக்கும் பாரதூரமாக இருக்கும், மக்கள் கிளர்ச்சி ஏற்படும் அரபு பிரதேசங்கள் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாத்தையுமே தான் கல்குலேட் பண்ணி சவுதி இளவரசர் அமெரிக்காவோட பேச்சுவார்த்தை நடாத்துவார் அப்படின்னு சொல்லியும் எதிர்பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். ஓகே, அடுத்து பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா காசாவினுடைய மக்கள் தென்னாப்பிரிக்காவுக்கு போயிருந்தாங்க அப்படின்னு சொல்லி நேற்றைய வீடியோலையும் பார்த்திருந்தோம். இது தொடர்பான தொடர்ச்சியான ஆராய்ச்சிகளை தென்னாப்பிரிக்கா கவர்மெண்ட் செஞ்சு கொண்டு வராங்க. அந்த அடிப்படையில இப்ப முக்கியமான தகவல்கள் வெளியாகி என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப பயணிச்ச ஒருவரை சொல்லியிருக்கார், இந்த பயணிச்சவங்க வந்து ஒரு ஆளுக்கு 2000 அமெரிக்க டாலர் பணம் கொடுத்திருக்காங்க. காசாவில் இருந்தே நேரடியாக இஸ்ரேலினுடைய விமான நிலையத்துக்கு இவங்க அழைத்து செல்லப்பட்டிருக்காங்க. விமான நிலையத்தில் இருந்து இவங்க வந்து கென்யாவினுடைய நைரோபிக்கு போயிருக்காங்க. 153 பேர் இஸ்ரேலில் இருந்து பயணிச்சிருக்காங்க. பட் நைரோபியில இருந்து சவுத் ஆப்பிரிக்காவுக்கு போனவங்க 130 பாலஸ்தீனியர்கள் தான். ஆனா 23 பாலஸ்தீனியர்கள் வந்து நைரோபியில இருந்து வேற நாடுகளுக்கு போயிருக்காங்க. கனடா, ஆஸ்திரேலியா மற்றும் மலேசியா இந்த நாடுகளுக்கு மேலதிகமாக 23 பேர் போய்த்தாங்க. மீதமாக இருந்த 130 பேர் தான் வந்து ஒரே பிளைட்ல சவுத் ஆப்பிரிக்காவுக்கு போயிருக்காங்க. பட் சவுத் ஆப்பிரிக்காவினுடைய கவர்மெண்ட்டுக்கே தெரியாது இந்த பிளைட்ல வார 130 பேருமே வந்து பாலஸ்தீனியர்கள் தான் அப்படிங்கிறது. ஒரு பிளைட் ஒன்று ரெண்டமா, அதாவது வளமையா நைரோபியில இருந்து சவுத் ஆப்பிரிக்கா ஜோஹன்னஸ்பர்குக்கு போற பிளைட்ல வந்து இஸ்ரேல் என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா இந்த 130 பேருக்குமே வந்து ஒரே பிளைட்ல டிக்கெட்டை புக் பண்ணி சவுத் ஆப்பிரிக்காவுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. ஏன் இஸ்ரேல் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு இந்த 130 பேரையும் அனுப்பி வச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எவ்வளவு பெரிய கல்லணைகள் இஸ்ரேல் அப்படிங்கிறது நமக்கு இதுல தெளிவா விளங்கும். என்ன அப்படின்னு சொன்னா, முதல் முதலாக இஸ்ரேலுக்கு எதிராக ICJ international courts of ஜஸ்டிஸ்ல காசாவுக்குள் இஸ்ரேல் செய்வது இனப்படுகொலை தான் அப்படின்னு சொல்லி வழக்கு தொடர்ந்து இஸ்ரேலுக்கு எதிராக பல போராட்டங்கள் செஞ்சு ஜனநாயக ரீதியில இந்த உலகத்துக்கு காசாவுல நடக்கிறது ஒரு அப்பட்டமான இனப்படுகொலை அப்படின்னு சொன்னது சவுத் ஆப்பிரிக்கா. இந்த சவுத் ஆப்பிரிக்காவுக்கு நாம் என்னையாலும் செய்யணும் அப்படிங்கிற அடிப்படையில் நீ தானே இப்போ வந்து பெரிய ஆள் மாதிரி காசாவுக்குள்ள இனப்படுகொலை நடக்குது அப்படின்னு சொல்லி உலகத்துக்கு எங்களை காட்டி கொடுத்தாய், உனக்கிட்டே நாங்கள் தாரம், நீ வச்சுக்கோ அப்படிங்கிற அடிப்படையில் இஸ்ரேல்காரர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கிறது இதுல இருந்து நம்ம தெளிவாகுது பார்த்தீங்க தானே. அந்த அடிப்படையில் இந்த 130 பேரையுமே வந்து சவுத் ஆப்பிரிக்காவுக்கு அனுப்பி வச்சுக்காங்க. பட் சவுத் ஆப்பிரிக்காவினுடைய மனநிலை எவ்வாறு இருந்துச்சு? பிரச்சனை இல்லை, நீங்க நாட்டுக்குள்ள வாங்க, எந்த ஒரு டாக்குமெண்ட்ஸும் இல்லை, போனவங்கள்ட்ட பாஸ்போர்ட்டும் இல்லை, ஒன்றும் இல்லை, அவங்க போய் சேர்ந்திருக்காங்க சவுத் ஆப்பிரிக்காவுக்கு. மேலதிக விசாரணைகளையும் தொடர்ச்சியாக சவுத் ஆப்பிரிக்கா செஞ்சு கொண்டு வராங்க. இது சம்பந்தப்பட்ட இது காசா மக்களை காசாவை விட்டு பிரித்தாள்ற கொள்கையை இஸ்ரேல் கையாளுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் சவுத் ஆப்பிரிக்கா வச்சிருக்கிறதும் இதுல குறிப்பிடப்பட வேண்டிய விடயங்களுடைய. ஓகே, இது இவ்வாறு இருக்கக்குள்ள அடுத்து பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா, இஸ்ரேல் காசா யுத்த நிறுத்தம் சம்பந்தமா ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சிலே இந்த யுத்த நிறுத்தத்தை நிறைவேற்றுவதாக அமெரிக்கா பல வரைவுகளை கொண்டு முன்னேற்பாடுகளை செஞ்சு கொண்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லி நேற்றைய வீடியோல நம்ம பார்த்திருந்தோம். அதுல ஒரு விடயத்தை நான் இன்க்ளூட் பண்ணியிருந்தேன். என்ன அப்படின்னு சொன்னா, பலஸ்தீனத்தை ஒரு தனி நாடாக ஏற்றுக்கொள்ற அப்படிங்கிற சில வரைவுகளும் இந்த ஒப்பந்தத்தில் உள்ளடக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் இன்னைக்கு சமர்ப்பிச்ச இந்த ஒப்பந்தத்தில் அவ்வாறான எந்த ஒரு பேச்சுக்குமே இடம் கிடையாது. அவங்க குறிப்பிட்டு இருக்கிற ஒரே ஒரு விடயம் என்ன அப்படின்னு சொன்னா, அதுல இருக்கிற விஷயம், காசாவுக்குள்ள வெளிநாட்டு படைகள் வரணும், அந்த வெளிநாட்டு படைகளுக்கு தலைவனாக அமெரிக்கா இருக்கும், அமெரிக்காவுக்கு துணையாக இஸ்ரேல் இருக்கும், பேருக்கு ஈஜிப்ட் இருக்கும். ஆக காசாவை முழுமையாக கண்ட்ரோல் பண்ணுவது அமெரிக்கா. இதுதான் இந்த ஒப்பந்தத்தினுடைய முக்கியமான குறிப்பாக இருக்கு. இதுக்கு ஹமாஸ் மொத்தமாக எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, காசாவினுடைய மொத்த கண்ட்ரோலும் சர்வதேச படைகளுக்கிட்ட போகும், அந்த சர்வதேச படைகளை கண்ட்ரோல் பண்ற பொறுப்பு இஸ்ரேலுக்கிட்டையும் அமெரிக்காவுக்கிட்டையும் போகும். இந்த சர்வதேச படைகள் காசாவுக்குள்ள ஹமாஸினுடைய டனல்ஸ்களை அழிக்கும், காசாவுக்குள்ள ஹமாஸுக்கு எதிராக போராடும், ஹமாஸினுடைய ஆயுதங்களை இந்த சர்வதேச படைகள் கைப்பற்றும். வரும் 2027ஆம் ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் இதே அரசாங்கம் பாலஸ்தீனத்துக்குள்ள, குறிப்பாக காசாவுக்குள்ளே இருக்கும். பாலஸ்தீனம் சுதந்திர பாலஸ்தீனம் அப்படி என்று சொல்வதற்கு பேச்சே கிடையாது அப்படிங்கிற மாதிரி இந்த ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இதுக்கு இன்னைக்கு ஒசாமா ஹம்தானா இருக்கலாம், PLFP இருக்கலாம், அதே போன்று PIJ இருக்கலாம், மொத்த ஹமாஸும் ஒத்த விளக்கம் கொடுத்திருக்காங்க. இந்த ஒப்பந்தத்தில் ஐநாவில் நிறைவேற்றப்பட்டிருக்கிற இந்த ஒப்பந்தம் காசாவுக்குள்ள செல்லுபடியாகாது, இது காசாவுக்குள்ள தடை செய்யப்பட்ட ஒப்பந்தமாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மீண்டும் ஒரு யுத்தம் வரக்கூடிய வாய்ப்புகள் தான் இதுல வழங்குது. என்னென்னா அவங்க சொல்றாங்க, எங்களுக்கு தேவையானது சுதந்திர பாலஸ்தீனம், இந்த சுதந்திர பாலஸ்தீனம் கிடைக்கணும் அப்படின்னு தான் இந்த யுத்த நிறுத்தத்துக்கு நாங்க சம்மதிச்சோம். இந்த சுதந்திர பாலஸ்தீனம் இல்லாம இந்த ஒப்பந்தத்தை நாங்க ஏற்றுக்கொள்ளவே மாட்டோம் அப்படிங்கிற உறுதியான ஒரு நிலைப்பாட்டை ஹமாஸ் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எங்களுடைய மக்கள் இப்ப வந்து ஒரு டென்ட் இல்லாம, அடிப்படை வசதி இல்லாம, வாழ்றதுக்கு தேவையான மிக முக்கியமான தேவையாக இருக்கிற உணவுப் பொருட்கள் இல்லாம காசாவினுடைய மக்கள் அல்லோல கல்லோலப்பட்டு கொண்டிருக்காங்க.
வெள்ளத்துக்குள்ளேயும் தண்ணிக்குள்ளேயும் மழைக்குள்ளேயும் அந்த மக்கள் இப்ப வாழ்ந்து கொண்டிருக்காங்க. டென்ட் கூட இல்லை, மழை பேஞ்சிக்கிற ரோட்டில் அந்த மக்கள் படுக்காங்க. காசாவுல பெய்கிற மழையெல்லாம் வந்து சும்மா நம்ம ஊர்ல இப்ப பேஞ்சு கொண்டு இருக்கிற மழை மாதிரி இல்லை. அங்க டிகிரி கூழுகள் அடிக்கும் எப்படின்னு சொன்னா பார தூரமா இருக்கும். அங்க பெய்கிற மழைகள் வந்து கடும் குளிராக இருக்கும். இது எல்லாத்தையுமே அந்த மக்கள் இப்ப சமாளிச்சு கொண்டிருக்க வேண்டிய ஒரு முக்கியமான தேவை அந்த மக்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அந்த மக்களுக்கு தேவையான எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் இல்லை. பாலஸ்தீனத்துக்கு தேவையான எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் இல்லை. பாலஸ்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரிக்க போறோம் அப்படிங்கிற பேச்சே இல்லை. அவங்களினுடைய நோக்கம் ஹமாஸ் ஆயுதங்களை கீழே போடணும். ஆனா இதுல ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருக்காங்க, சர்வதேச படைகள் காசாவுக்குள்ள வந்தா காசாவுல இருக்கிற இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் வெளியிறங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு தான் ஹமாஸ் சொல்லியிருக்காங்க, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவங்களால எங்களை தோற்கடிக்க முடியல, அதுக்கு மாற்றமாக சர்வதேச படைகளை கொண்டு வந்து எங்களை தோற்கடிக்க முற்படுகிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவமாக. ரெண்டுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவங்களாக இருந்தாலும் சரி, சர்வதேச படைகளாக இருந்தாலும் சரி, இஸ்ரேலினுடைய நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காகவே இவர்கள் இவ்வாறான வேலைகளை தொடர்ச்சியாக செஞ்சு கொண்டிருக்காங்க அப்படிங்கிற உண்மை இப்பயாலும் ஹமாஸுக்கு விளங்கிச்சு அப்படிங்கிறது நம்ம கட்டாயம் பார்க்க வேண்டிய விடயங்கள் ஒன்றார். ஏன்னா இந்த யுத்த நிறுத்தம் அந்த ஆரம்பத்திலே வந்து ஹமாஸ் இதை ஏற்றுக்கொண்டிருக்கப்பட ஏற்றுக்கொண்டதுக்குரிய முக்கியமான காரணம் இந்த கத்தார், மற்றது துருக்கி, ஈஜிப்ட் ஆகியவங்க ஹமாஸுக்குள்ள பிளவுகளை ஏற்படுத்த துவங்கி இந்த பிளவுகள் ஏற்படாம இருக்கிறதுக்காக ஹமாஸ் இந்த ஒப்பந்தத்தை கட்டாயம் ஏற்றுக்கொண்டே ஆகணும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த கைதிகளை வெளியிட்டாங்க. அதன் பின்னர் ஹமாஸை சூறையாடுற வேலைகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் மேற்கொண்டிருந்தாங்க. இருந்த போதிலேயும் ஹமாஸுக்குள்ளே பெரிய அளவுல எந்த பிரிவுகளும் இன்னைக்கு வரைக்கும் வரல. இப்ப ஹமாஸ் எல்லாருமே சேர்ந்து ஒத்த அறிக்கை வெளியிட்டு இருக்காங்க, சர்வதேச படைகள் காசாவுக்குள்ள இல்லை, இந்த இப்ப அதாவது ஐநாவால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட இந்த ஒப்பந்தத்தை நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சைனா, ரஷ்யா இந்த ஒப்பந்தத்துக்கு ஐநா பாதுகாப்பு கவுன்சில் ஆதரவு அளிக்கல. அதுக்கு அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து சொல்ற காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, டூ ஸ்டேட் கொள்கை தான் நியூயார்க் உடன்படிக்கையில நாம பேசிக்கொண்ட திட்டமா இருந்துச்சு. அதாவது பலஸ்தீனுக்கு ஒரு நாடு, இஸ்ரேலுக்கு ஒரு நாடு, பலஸ்தீனங்கிற தனி நாடாக வரணும் அப்படிங்கிறதான் இருந்துச்சு. பட் இந்த ஒப்பந்தத்தில் அப்படி ஒரு பேச்சு இல்லை. இல்லாததன் காரணத்தால நாங்கள் இந்த ஒப்பந்தத்துக்கு ஆதரவு அளிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சைனாவும் ரஷ்யாவும் சொல்லியிருக்காங்க. ஆக பாலஸ்தீனிய போராளிகளை திட்டமிட்டு ஏமாற்ற வேலைகளை இஸ்ரேலும் அமெரிக்காவும் அரபு அடிமைகளான கத்தாரும் ஈஜிப்டும் அதே போன்று துருக்கியும் ஒன்றிணைந்து மேற்கொண்டு வந்த போதிலேயும் இப்பொழுதும் பாலஸ்தீனிய போராளிகள் யார் வந்தாலும் எங்களினுடைய சுதந்திர பாலஸ்தீனம் கிடைக்கும் வரை, ஜெருசலமை தலைமையாக கொண்ட பாலஸ்தீனம் கிடைக்கும் வரை தொடர்ச்சியாக நாங்கள் போராடுவோம் அப்படின்னு இன்னைக்கு சொல்லியிருக்கிறது. இது பெரிய அளவில் ஒரு பேசு பொருளாக இன்றைக்கு போயிட்டு இருந்துச்சு. அது அன்னைக்கு கொஞ்சம் விரிவாக நான் சொல்லியிருக்கேன். ஓகே, இன்னைக்கு வந்திருக்கிற முக்கியமான தகவல்கள் எல்லாத்தையுமே ஒன்று சேர்த்து இந்த வீடியோவில் நம்ம உங்களுக்காக வழங்கியிருக்கோம். இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட கருத்துக்களை கட்டாயம் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். அது மட்டும் இல்லாம வரும் காலங்கள் என்னென்ன விடயங்களை நம்மளோட வீடியோக்களை இன்க்ளூட் பண்ணினா உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு உங்களுடைய முக்கியமான நேரங்களை ஒதுக்கி நம்மளுடைய காணொலியை பார்க்க வந்ததுக்கு மிக்க நன்றிகள். Thank you very much.